அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஜூலை மாதம் வரக்கூடிய சதுர்த்தி விரதம், விநாயக பெருமானுக்கு உரிய இந்த சதுர்த்தி திதி தொடங்கக்கூடிய நேரம், முடியக்கூடிய நேரம் ஆகியவற்றை பார்க்கலாம். ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி ஆனி மாதம் இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணி ஒரு நிமிடங்களுக்கு சதுர்த்தி திதி தொடங்குகிறது. மறுநாள் புதன்கிழமை காலை எட்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு இந்த சதுர்த்தி திதி இருக்கிறது. எனவே நம் சதுர்த்தி திதி விரதம் இருக்கக்கூடிய பூஜைகள் அனுசரிக்கக்கூடிய நாள் செவ்வாய்க்கிழமை. அன்றைய தினம் காலையில் விநாயக பெருமானுக்கு விரதம் இருந்து மாலை நேரத்தில் விரதத்தை முடிக்கலாம். அன்றைய நாள் விநாயக பெருமானுக்குரிய மந்திரங்கள், பாடல்கள், துதிகள், நூற்றி எட்டு போற்றிகள் ஆகியவற்றை படிப்பது மிகவும் நல்லது. விநாயக பெருமான் முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடியவர். அனைத்து காரியங்கள் செய்வதற்கு முன்பும் அவரை முதன்மைப்படுத்தி செய்ய வேண்டும். எந்த தெய்வம் வணங்குவதாக இருந்தாலும் முதலில் கணபதியை வணங்கிவிட்டு தான் செய்ய வேண்டும். நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து சங்கடங்களையும் வினைகளும் தீர்க்கக்கூடிய முதல் தெய்வம் மகா கணபதி. இந்த சதுர்த்தி மட்டுமில்லாமல் வருகின்ற எல்லா சதுர்த்தி தினங்களிலும் விநாயக பெருமானின் ஆலயம் சென்று வழிபடுவது மிகவும் சிறந்தது. தங்களுக்கு ஜோதிடம் பார்க்க வேண்டும், பலன் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் திரையில் காட்டப்பட்டுள்ள எண் six three seven four five six nine zero five eight என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். வாட்ஸ்அப் வழியாகவும் அலைபேசி வழியாகவும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தட்சணை எவ்வளவு என்று பல பேர் கேட்கிறீங்க. இதெல்லாம் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணம் கிடையாது. சுவாமிக்காக ஒரு ஆன்மீகத்தை ஆன்மீகமாக பார்க்கணும், ஒரு சேவையாக பார்க்கணும். இது வியாபாரமாக ஆக்கக்கூடாது என்பது தான் எங்களுடைய கொள்கை. உங்களால் முடிந்தது சொல்லக்கூடிய பலன் உங்களுக்கு எந்த அளவுக்கு திருப்திகரமாக இருக்குது, உங்களுக்கு மனசுக்கு எப் எப்படி தோணுதோ அப்படி தான் நாங்கள் காணிக்கை வாங்குகிறோம். அது நீங்கள் விருப்பப்படி தருவது மட்டும்தான், நிர்ணயிக்கப்பட்ட கட்டணம் கிடையாது. நன்றி, வணக்கம்.